Good morning. நான் பார்த்தீங்களா good baby weight loss powder எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி 81 கிலோ இருந்தேங்க. எல்லாருமே ரொம்ப வந்து குண்டாக இருக்குன்னு சொல்லி கிண்டல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. சரி யோசித்து நான் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ வெயிட் லாஸ்க்காக ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் எனக்கு எங்கேயுமே நல்ல ரிசல்ட்டு கிடைக்கவே இல்லை. நான் good baby weight loss powder ஒரு 3 டேஸாக தான் எடுத்துகிட்ருக்கேன். அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு 3 டேஸ்லேயே 3 kg வந்து ரெடியூஸ் ஆகிருக்கு. நான் வெயிட் லாஸ் பவுடர் எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி 81 கிலோ இருந்தேன். இப்போ பார்த்தீங்களா இந்த 3 டேஸில் நான் 78 கிலோ தான் இருக்குது. இன்றைக்கி டுடே மார்னிங் வந்து நான் வெயிட் பார்க்கும்போது 78 கிலோ தான் இருக்குது. எனக்கு 3 கிலோ வந்து ரெடியூஸ் ஆயிருக்குங்க. ரொம்ப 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 ஹாப்பி. ரொம்ப ரொம்ப தேங்க்யூங்க மேம். ரொம்ப எவ்வளவோ மந்த்லி 30,000லாம் இந்த வெயிட் லாஸ்க்காக நான் செலவு பண்ணிட்டேன். ஆனால் எனக்கு எங்கேயுமே ரிசல்ட்டு கிடைக்கல. எனக்கு இவ்வளோ ரிசல்ட், இவ்வளோ சீக்கிரம் இவ்வளோ ரிசல்ட் கிடைச்சி எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. Very very thank you.